வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த நெக் வந்து கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங் வீடியோ இதுக்கு முன்னாடி வீடியோவில் நம்ம பார்த்துருக்கோம். இன்றைக்கி வந்து நம்ம பஃப் கை எப்படி ஸ்டிச் பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோ தான் பார்க்க போகிறோம். ப்ளவுஸ் கட்டிங் வீடியோவில் நான் வந்து பஃப் கை கட் பண்ணுறது எப்படின்றத நான் போட்டிருக்கேன். நீங்கள் பார்க்குறவங்க மேலே ஐகார்டில் வரும் பார்த்துக்கோங்க, இல்லைனா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது பார்த்துக்கோங்க. இப்போ வந்து லைனிங் துணி கட் பண்ணியிருக்கோம், main fabric Poonam fabric cut பண்ணியிருக்கோம், அது இல்லாமல் பார்டர் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ வந்து நம்ம அளவுகளை பார்க்கலாம். இப்போ வந்து நான் கை வந்து மடிச்சிருக்கேன், லைனிங் துணி தான் இப்போ நான் மடித்து போட்டிருக்கேன். மடிப்பில் 16.5 இன்ச் அளவு இருக்குது. நல்ல அகலமான துணி தான் நம்ம எடுத்திருக்கோம். அதே மாதிரி ஒரு 5 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணியிருக்கேன். அந்த 5 இன்ச்சுக்கு அப்புறமா நம்ம ஃப்ளீட்ஸ் வைக்க போகிறோம். இந்த பக்கம் வந்து ஒரு 2லேருந்து 2.5 இன்ச் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி கையுடைய நீளம் வந்து 5 அல்லது 5.5 இன்ச் எடுத்துக்கலாம். கீழே வந்து நான் பார்டர் வச்சு தைக்க போகிறேன். இதில் நான் ஒரு 5.5 இன்ச் நான் எடுத்திருக்கேன். இப்போ வந்து நம்ம மெயின் ஃபேப்ரிக், அதாவது பூனம் ஃபேப்ரிக்கோட ராங் சைடில் நம்ம லைனிங் கிளாத்தை வச்சு தையல் போட போகிறோம். பூனம் ஃபேப்ரிக்கோடைய ராங் சைடில் லைனிங் துணியை வச்சு, நமக்கு லைனிங் துணி தான் நம்ம கரெக்டான அளவில் கட் பண்ணி வச்சுருக்கோம். அதனால் லைனிங் துணி வந்து சுற்றியுமே கீழே அதோட வளைவுகள் எல்லாமே அப்படியே நம்ம ஒரு தையல் போட்டு எடுத்துக்கலாம். எக்ஸஸாக இருக்கிறத கட் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், என்னோட Chandra Tailoring சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணி இதில் ஆல் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நோட்டிஃபிகேஷன் வந்தால் தான் என்னோட எல்லா வீடியோஸையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்கள் லைக் கொடுக்குறத பொறுத்து தான் நான் வீடியோ கரெக்டாக போட்டிருக்கேனா இல்லையா அப்படிங்கிறது எனக்கு ஒரு ஹாப்பி வரும். அதனால் நீங்கள் ஒரு லைக் மட்டும் கொடுத்துருங்க. இந்த ப்ளவுஸோட கட்டிங் வீடியோவும் அது இல்லாமல் நம்ம நெக் வந்து எப்படி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணோம் அப்படிங்கிற வீடியோவும் டெஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, நீங்கள் போய் பார்த்துக்கோங்க. அந்த வீடியோ பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இன்னுமே கொஞ்சம் சுலபமாக இருக்கும். நம்ம பஃப்கை எப்படி கட் பண்ணலாம் கிளாத்தில் அப்படிங்கிறது உங்களுக்கு ஈஸியாக புரியும். இப்போ வந்து நம்ம இதை சுற்றியுமே நம்ம தைச்சிட்டோம். இப்போ எக்ஸ்ட்ரா இருக்க ஃபேப்ரிக் எல்லாமே மெயின் ஃபேப்ரிக் தான் எக்ஸ்ட்ரா இருக்கும், அதை அப்படியே நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். எக்ஸ்ட்ரா இருக்க பீஸ்லாம் கட் பண்ணதுக்கப்புறமா நம்ம ரைட் சைடு எடுத்துக்குவோம். ரைட் சைடில் தான் நம்ம ப்ளீட்ஸ் வைக்க போகிறோம். இப்போ வந்து நம்ம அந்த கட்டிங்லேருந்து ஒரு 4லேருந்து ஒரு 5 இன்ச் வரைக்கும் நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. நமக்கு எக்ஸ்ட்ரா இருந்தால் நம்ம இன்னும் கூட ப்ளீட்ஸ் வச்சுக்கலாம். அப்படி கிளாத் பத்தலை அப்படின்னா நம்ம ப்ளீட்ஸை வந்து பிரித்து விட்டுக்கலாம். இப்போ அந்த 5 இன்ச்லேருந்து கீழே, அதாவது பாட்டத்தில், அதாவது ஸ்லீவோட பாட்டத்தில் நான் முதல்ல ப்ளீட்ஸ் வச்சு எடுத்துக்கிறேன். சின்ன சின்னதாக ரொம்ப அழகாக வச்சுக்கோங்க, அப்போ தான் நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ நம்ம இந்த 5லேருந்து அந்த பக்கம் 5 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கோம்ல, அது ஃபுல்லாகவே ப்ளீட்ஸ் வச்சு எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனலில் நிறைய வீடியோஸ் இருக்குது. குழந்தைங்களுக்கான ஃப்ராக் வீடியோஸ் எல்லாமே நிறைய இருக்குது. நீங்கள் எல்லாமே பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது இல்லாமல் blouse cutting video, model neck video கூட இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் பாருங்கள். இந்த சேனலில் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க.
இப்போ வந்து நம்ம ஸ்லீவோட பாட்டத்தில் ஃப்ளீட்ஸ் வச்சு எடுத்துட்டோம். இப்போ வந்து ஸ்லீவோட பாட்டம் நமக்கு எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணிக்கலாம். நமக்கு 1.5 இன்ச் தையலுக்கு வேணும். தையலுக்கும் சேர்த்து ஸ்லீவோட பாட்டம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அதோட 1.5 இன்ச் தையலுக்கு சேர்த்துக்கோங்க. அந்த அளவுக்கு இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. எக்ஸ்ட்ரா இருந்ததுன்னா நீங்கள் இன்னும் 2 ஃப்ளீட்ஸ் வச்சுக்கோங்க. அப்படி பத்தலைன்னா ஃப்ளீட்ஸை பிரித்து விட்டுக்கோங்க. ஏன்னா இதை அதுக்கப்புறம் சரி செய்ய முடியாது. ஏன்னா நம்ம பார்டர் வைக்க போகிறோம். அதனால தான் கரெக்டான அளவு மெஷர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம ஸ்லீவோட மேல் பாட்டத்தில் நம்ம அப்படியே ஃப்ளீட்ஸ் வச்சு எடுத்துக்கலாம். கீழே வந்து நம்ம வச்சுருக்கோம், அதே மாதிரி அந்த கேர்வில் ஃப்ளீட்ஸ் சின்ன சின்னதாக அழகாக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து மேலே கீழே நம்ம எந்த அளவுக்கு ஃப்ளீட்ஸ் வச்சோமோ அதே அளவுக்கு நம்ம மேலே அந்த வளைவுலையும் நம்ம வச்சுட்டோம். இப்போ இதே மாதிரி தான் இன்னொரு ஸ்லீவுக்குமே நீங்கள் ஃப்ளீட்ஸ் வச்சுக்கோங்க. இப்போ வந்து கீழே வந்து நம்ம பார்டர் வைக்க போகிறோம். நம்ம ஏற்கனவே நம்ம பார்டர் கட் பண்ணி வச்சுருக்கோம். அதில் ஒரு 2 இன்ச்சு மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப அகலம் வேணாம். அதனால் ஒரு 2 இன்ச் அளவுக்கு மட்டும் நமக்கு எவ்வளோ அந்த ஸ்லீவோட சுற்றளவு எவ்வளோ இருக்கோ அந்த அளவுக்கு 2 ஸ்லீவுக்குமா சேர்த்து நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ எக்ஸ்ட்ரா இருக்க ஃபேப்ரிக் வேணால், நமக்கு 2 இன்ச் அளவு இருந்தால் போதும். இப்போ வந்து இதை ரெண்டாக மடித்து நான் ஒரு தையல் போட்டு எடுத்துக்கிறேன். ரைட் சைடில் ரெண்டாக மடிச்சுக்கிறேன். மடிச்சுட்டு ஒரு ஓரத்தில் நேராக ஒரு தையல் போட்டு எடுத்துக்கலாம்.
இப்போ ரெண்டாக மடித்ததுக்கப்புறமா நீங்கள் அயன் பாக்ஸில் நல்லா அயன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு கொஞ்சம் நீட்டாக இருக்கும். அந்த பார்டர் வந்து கொஞ்சம் வந்து ரஃப்பாக இருக்குது. நல்லா அயன் பண்ணிவிட்டு தைச்சோம்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ ரெண்டு ஸ்லீவுக்கு வேணும், நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ முதல்ல ஒரு ஸ்லீவுக்கு வச்சுக்கலாம். இப்போ ஸ்லீவோட ராங் சைடில் நான் வச்சுக்கிறேன். அதாவது பாட்டம் நம்ம ஃபஸ்ட்டு ஃப்ளீட்ஸ் வச்சோம்ல, அந்த இடத்துல தான் நம்ம பார்டர் வச்சு தைக்கிறோம். ஸ்லீவோட ராங் சைடு லைனிங் துணி தெரியுது பாருங்கள், அந்த பக்கமாக வச்சு ஒரு தையல் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ அதை மடித்து அப்படியே ஒரு படிமான தையல் ஒன்று போட்டு எடுத்துக்கலாம். அப்போ தான் நமக்கு அந்த நல்ல பக்கம் திருப்பும்போது நமக்கு ஒரே அளவாக வரும். அதனால் ஒரு படிமான தையல் ஒன்று போட்டுக்கோங்க. இப்போ வந்து அந்த பிசுறுலாம் தெரியுது பாருங்கள் கொஞ்சம், அதெல்லாம் நீங்கள் கொஞ்சமாக கட் பண்ணி விட்டுக்கோங்க. கட் பண்ணதுக்கப்புறம் பார்டரை மடித்து நல்ல பக்கமாக ஒரு தையல் போட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம பார்டர் ஜாயின் பண்ணியிருக்கோம்ல, அந்த இடத்துல வச்சு அப்படியே ஒரு தையல் போட்டு எடுத்துக்கோங்க. நமக்கு அந்த பார்டருடைய அகலம் எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. வச்சுட்டு அப்படியே நம்ம ஒரு தையல் போட்டுக்கலாம். நமக்கு வந்து ரொம்ப சின்னதாக வேணும்னா இன்னும் கூட கம்மி பண்ணிக்கோங்க. இல்லை இன்னும் அதிகமாகனா நம்ம வந்து எவ்வளோவுக்கு பார்டர் இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ ஒரு ஸ்லீவில் வைக்கிற மாதிரி இன்னொரு ஸ்லீவ்லேயும் வச்சுக்கணும். இப்போ நம்ம ஒரு ஸ்லீவ் தான் நான் ஃப்ளீட்ஸ் வச்சு காட்டியிருக்கேன். இப்போ இதே மாதிரி தான் இன்னொரு ஸ்லீவுக்குமே நீங்கள் ஃப்ளீட்ஸ் வச்சு எடுத்துக்கோங்க. இதே மாதிரி தான் சேம் மெத்தட் தான் நான் ரெண்டும் தைச்சதுக்கப்புறம் காட்டுறேன். இப்போ நம்ம ஒரு ஸ்லீவ் தைச்சிட்டோம். பஃப் வந்து நல்லாவே ரொம்ப அகலமான துணி எடுத்ததுனால அழகாக பஃப் வந்திருக்கு. இதே மாதிரி இன்னொரு பஃப்பும் வச்சுக்கலாம். இப்போ நான் வந்து ரெண்டையுமே வச்சு எடுத்துட்டேன். இப்போ வந்து நம்ம இந்த ப்ளவுஸில் வந்து நம்ம எப்படி ஜாயின் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஏற்கனவே இதோட நெக்கு வந்து கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங் வீடியோ நான் போட்டிருக்கேன். அதை நீங்கள் வேணால் நீங்கள் பார்த்துக்கோங்க. இதில் வந்து நம்ம ஸ்லீவ் வந்து நம்ம ஜாயின் பண்ண போகிறோம். இப்போ வந்து ஷோல்டர் எடுத்துக்கலாம். ஷோல்டரோடைய சென்டரை மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நம்ம ஸ்லீவோட சென்டரையும் மார்க் பண்ணிக்கோங்க. முதல்ல நம்ம சென்டரும் சென்டரும் மார்க் பண்ணிட்டோம்னா நமக்கு எந்த சைடுமே ஃப்ளீட்ஸ் வந்து அதிகமாக போகாது, ரொம்ப நீட்டாக வரும். இப்போ வந்து அதை வச்சு அப்படியே ஒரு தையல் போட்டுக்கலாம். ரைட் சைடு கீழே ரைட் சைடுக்கு ராங் சைடில் சின்னதாக ஒரு ரஃப் அடிச்சுக்கிறோம், அளவு வந்து மாறாமல் இருக்க. இப்போ வந்து ஸ்டார்டிங்லேருந்து தைச்சிங்கன்னா உங்களுக்கு கிளாத் அதிகமாக இருக்குது, ஸ்லீவோட கிளாத் அதிகமாக இருந்தால் ஒரு ஃப்ளீட்ஸ் அப்படியே அந்த இடத்துல வச்சுக்கோங்க. அப்படி ஒரு வேளை பத்தலை அப்படின்னா நீங்கள் ஒரு ஃப்ளீட்ஸை வந்து பிரித்து விட்டுக்கலாம். அதுக்காக தான் நம்ம சென்ட்ரு மாறாமல் இருக்க நம்ம ஒரு ரஃப் அடிச்சிருக்கோம். அப்போ உங்களுக்கு நகர்ந்து வராமல் இருக்கும். அந்த சென்ட்ரு வந்து அப்படியே தான் இருக்கும். உங்களுக்கு பத்தலைன்னா பிரித்து விட்டுக்கோங்க, அதிகமாக இருந்தால் ஒரு ஃப்ளீட்ஸ் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அப்படியே ஒரு தையல் போட்டு எடுத்துக்கலாம். அப்போ அந்த சைடு வந்து கரெக்டாகவே வந்துருச்சு, ஃப்ளீட்ஸ் இல்லை. அதே மாதிரி இந்த சைடும் தைச்சிக்கலாம்.
இப்போ நம்ம ஒரு தையல் போட்டுட்டோம். இப்போ அதே மாதிரி ரெண்டு தையல் போட்டு எடுத்துக்கோங்க. ஸ்லீவ் வந்து ரெண்டு தையல் போட்டு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி தான் இன்னொரு பக்கமுமே ஃபஸ்ட்டு வந்து ஸ்லீவோட சென்டரை மார்க் பண்ணிக்கிறோம். அதே மாதிரி அந்த ஷோல்டரோட சென்டரில் அந்த சென்டரை வச்சு சின்னதாக ஒரு ரஃப் அடிச்சுக்கிறோம். ரஃப் அடித்ததுக்கப்புறமா ஸ்லீவோட ஸ்டார்டிங்கில் வச்சு அப்படியே தையல் போடுறோம். தையல் போடும்போது எக்ஸ்ட்ரா இருந்தால் நம்ம அப்படியே ஒரு ஃப்ளீட்ஸ் வச்சுக்கிறோம். அப்படி ஒரு வேளை ஸ்லீவோட கிளாத் பத்தலை அப்படின்னா ஒரு சின்னதாக ஒரு ஃப்ளீட்ஸை பிரித்து விட்டுக்கோங்க. அப்போ உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். இப்போ அதை அப்படியே நம்ம அந்த வளைவுக்கு கரெக்டாக பொறுமையாக கொஞ்சம் தையல் போட்டு எடுத்துக்குவோம். ஒரு தையலுக்கு ரெண்டு தையலாக போட்டுக்கோங்க. முதல்ல ஒரு சைடு ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா திரும்பவும் இன்னொரு தையல் போட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம ஸ்லீவ் வந்து ஜாயின் பண்ணிட்டோம். பாருங்கள், பஃப் வந்து எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. அதிகமாக சுருக்கம் அதிகமாக வச்சோம்னா நமக்கு ரொம்ப நீட்டாக இருக்கும். கிளாத் வந்து அதிகமாக தேவைப்படும். அது இருக்கான்னு பார்த்துட்டு நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம சைடு ஜாயின் பண்ணணும். சைடு வந்து நம்ம ஃப்ரண்ட்டில் எவ்வளோ நமக்கு வேணும் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. பேக்கில் எவ்வளோ வேணுங்கிறத பார்த்துட்டு அதை மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சைடு ஜாயின் பண்ணிக்கோங்க. சைடு ஜாயின் பண்ணதுக்கப்புறமா நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம சைடு ஜாயின் பண்ணிட்டோம். ஃப்ளீட்ஸ் வச்சது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அதே மாதிரி ஜாயின் பண்ண லைன் பாருங்கள், ஒரே நேர்கோடாக இருக்குது. இந்த மாதிரி இருக்கணும். அதை நீங்கள் வந்து கரெக்டாக பார்த்துக்கோங்க. அளவு கரெக்டாக எடுத்தால் சரியாக வரும் நமக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு பூனம் சாரியோட ப்ளவுஸில் அழகாக எப்படி பஃப்கை வைக்கலாம் அப்படிங்கிற வீடியோ தான் பார்த்துருக்கோம். இது உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. உங்களை வேறொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.